சர்ச்சில் இருக்கிற ஒரு அம்மாவுடைய ஒரு மகன், அவன் வந்து ஒன்னா நம்பருக்கு ஒரு ரவுடியான ஒரு பையன், ரொம்ப மோசமான ஒரு கேரக்டர். அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ், அவன் குடிகாரன், அவன் கஞ்சா அடிக்கிறவன், அப்படி ஒரு மோசமான பையன். அவன் வந்து என்ன பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னா, இந்த சர்ச்சுக்கு வரும்போது அவன் தண்ணி அடிச்சுட்டான் போல. அவங்க அக்காட்ட வந்து ஃபோன் பண்ணி நான் சர்ச்சுக்கு வரணும்னு கேட்ட உடனே அவங்க அக்கா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த பாரு, இங்கெல்லாம் நீ வந்துடாத, இங்கெல்லாம் நீ வந்தா உன்னை யாருமே ஏத்துக்க மாட்டாங்க, நீ அப்படியே போயிரு, இங்கெல்லாம் உனக்கெல்லாம் சோறு கிடைக்காது, சோறு கொடுத்தா வந்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. ஏன் சொல்லிட்டாங்கன்னா, இவன் தண்ணி அடிச்சு வந்து இங்க ஏதாவது ரகலை பண்ணிடுவான் அப்படின்றதுக்காக அந்த சகோதரி சொல்லிட்டாங்க. இவனுக்கு உடனே பயங்கரமான கோவம். என்ன அப்ப வந்து நான் சோறு தின்ன வரேன்னு சொன்னேன், நீ நான் பாரு உன் பாஸ்டர்ட்ட வந்து கேட்கறேன், நீ என்னத்த அவனுக்கு கத்துக் கொடுக்குறீங்கன்னு கேட்கறேன். வந்துட்டான். நான் களைப்பா இருக்கேன். அவன் பாத்தீங்கன்னா ஆள் தடியா வாட்ட சாட்டமா இருக்கான், ஃபுல்லா தண்ணி. ஒருத்தனை கூட்டிட்டு வர வந்துட்டான். வந்துட்டு இந்த பாருங்க ஃபாதர், இது நல்ல இடமா கெட்ட இடமா? அட நல்ல இடம் தான் பாரு. அப்ப ஏன் கெட்டவங்க இங்க வர்றாங்க? எப்பா கெட்டவங்க வந்து நல்லவங்களா இங்க மாறுவாங்கப்பா. நீங்க கெட்டவங்க உள்ள விடக்கூடாதுல்ல, எப்படி கெட்டவங்க உள்ள விடுறீங்க? நான் யாரப்பா அப்படி உள்ள விட்டேன்? ஏன் அம்மாவையும் என் தங்கச்சி எதுக்கு விட்டீங்க உள்ள? அவங்க எவ்வளவு மோசம் தெரியுமா? இங்க வந்து அல்லேலூயா அல்லேலூயா சோத்திரம்ன்றா, அங்க வந்து கெட்ட வார்த்தை பேசுறான். அவளெல்லாம் எதுக்கு உள்ள விடுறீங்க? இப்பவே கிழிச்சு அவன் என் முன்னாடி கூப்பிடுறாங்க ரெண்டு பேரையும், கிழிச்சு சீட்டை கிழிச்சு கொடுத்து வெளியே அனுப்புங்க, இல்லைன்னா வெளியே போக மாட்டேன்றான். எனக்கு பசி ஒரு பக்கம், டயர்டு ஒரு பக்கம், தூக்கம் ஒரு பக்கம், என்னால ஒண்ணுமே பண்ண முடியல ஏசப்பா. அவனா சொல்லுங்க, சொல்லாம போக மாட்டேன். மீடியா கூப்பிட்டுமா, போலீஸை கூப்பிட்டுமா, என்னென்னமோ கத்துறான். அப்போ ஆண்டவரே இவனுக்கு என்ன பண்ணனே தெரியல அப்படி தோள் மேல கையை போட்டு சொன்னா, டேய் உன்னை எனக்கு நல்லா தெரியும், நீ நல்லா வரணும், நீ நல்லா வர வேண்டியவன் அப்படின்னு ஒரு 10 நிமிஷம் பேசுனேன். பேசின உடனே கொஞ்சம் கூலானது மாதிரி. இப்ப நான் என்ன பண்ணணும் ஃபாதர் அப்படின்னு, என்ன சோர்த்துன விடுறா, காலையில இருந்து சாப்பிடலடா அப்படின்னு. உடனே அவன் என்ன சொல்றது, நானும் சாப்பிடலன்றான் அவன். ஆனா நான் நீ சாப்பிடாம பசங்க பண்ணிட்டு இருந்தேன், நானும் சாப்பிடலன்றான். சரி வா, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடுவோம், ஒரே தட்டுல கூட சாப்பிடலாம். ஏன்னா அவன் பிரச்சனை பண்ணணுன்றக்காகவே வந்துட்டான். அப்புறம் வந்து சரி விடுறான் உங்களை, நீங்க போய் சாப்பிடுவாங்க, ஆனா நான் இங்க சோறு தின்ன மாட்டேன், ஏன்னா என் சகோதரி வந்து என்ன பிச்சை சாப்பாடு சாப்பிட வரியான்னு கேட்டா, நான் வெளியே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரிப்பான்னு சொல்லிட்டு அவசர அவசரமா சாப்பிட்டு இவன் எப்படியாவது போயிடுவான்னு நினைச்சு அப்படியே ஒரு சுத்தி வரும்போது அங்க வந்து உட்காந்துட்டு, ஃபாதர் சாப்பிட்டாச்சா, முடிஞ்சாச்சா, ஏன்னா விடுவேன்னு நினைச்சேன். திரும்ப போய் உட்காந்து அவன் தோள் ஒரு நிமிஷம் கண்ணை மூடி ஜெபம் பண்ணி, ஆண்டவரே இவனுக்கு வந்து இவன் பண்ணதெல்லாம் கெட்டதுன்னு எனக்கு தெரியுது, இவன் பேசுறது சரியில்லைன்னு எனக்கு தெரியுது, பட் இவனுக்கு சொன்னா அவனுக்கு புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை அவனுடைய மூளையில இல்ல. ஏன்னா அவன் முழுக்க முழுக்க போதையில இருக்கிறான், போகவும் மாட்டேங்கிறான். அவன் பெரிய சண்டை இருக்கிற மாதிரி அவன் யோசிச்சுக்கிறான், என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல ஏசப்பா, எனக்கு ஒரு ஞானத்தை கொடுங்கன்னு மட்டும் ஜெபம் பண்ணிட்டு என்ன பேசுனேனே எனக்கு தெரியல. அவன் தோள் மேல கையை போட்டு ஒரு 15 நிமிஷம் அவன்கிட்ட பேசினேன். உடனே முடிக்கும் போது அவன் ஒரு வார்த்தை சொன்னான், எவ்வளவு கோவம் வந்தாலும் கூல் பண்ணிடுறீங்க ஃபாதர், நீங்க உங்கள்கிட்ட நானும் பார்த்தேன் ஃபாதர், எவரையும் கூல் பண்ணிடுறீங்க, பெரிய கில்லாடி ஃபாதர். அப்புறம் தான் சொல்றான், இன்னைக்கு பிரச்சனை பண்ணணும்னு வந்தேன் நானு, என்னையே கூல் பண்ணிட்டீங்க பாருங்க. அப்புறம் அவன் தோள் மேல கையை போட்டு அவனுக்காக ஜெபம் பண்ணி அவனை ஆசீர்வதிச்சு, நீ நல்லா வாழ்றா, நீ நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா வேற வந்துட்டாரு. அவங்க அப்பா ஆண்டவருடைய பிள்ளையா மாறினதுக்கு அப்புறம் தான் இருந்தா. பக்கத்துல ஒருத்தன் அடியாள் ஒருத்தன் கூட்டம் வந்தான் தெரியுமா, அவன் அவனை பார்த்து, அவன் பைத்தியமாடா ஃபாதர் இவ்வளவு நல்லா பேசுறாரு, நீ அவரை ஏத்தது வரலன்னா உன்னை இங்க முடிச்சு போட வாடா அப்படின்ட்டான். அப்புறம் அவனே பேசி அவனை கூட்டிட்டு போயிட்டான். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, அந்த இடத்துல அந்த மனுஷன் அன்னைக்கு முடிச்சுட்டு போகும்போது உண்மையிலேயே ஆண்டவருக்கு நான் ரொம்ப நன்றி சொன்னேன். சாதாரணமான ஒரு கேரக்டர்ல இருந்த ஆட்களா இருந்தா அன்னைக்கு அவன் பெரிய சண்டை இழுத்துருப்பான். அப்போ சில விஷயங்களை வந்து அவங்களுக்கு நிறைய அறியாமை இருக்குது, உங்க கணவனாருக்கு நிறைய அறியாமை, உங்க மாமியாருக்கு நிறைய அறியாமை, உங்களுடைய குடும்பத்துல நிறைய அறியாமை. சோ அறியாமையிலே இருக்கிற ஒரு நபருக்கு நம்ம எதையுமே திணிக்க முடியாது. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடினால் உங்கள் கவலைகளை எல்லாம் யார் மேல வைத்திருங்க அப்படின்னா கர்த்தர் மேல.